வாங்க மக்களே, இப்போ நம்ம கொண்டக்கடலை கறி தான் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம உடனே சீக்கிரம் சிம்பிளாக செய்கிற மாதிரி நான் இப்போ உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். இது வந்து தோசை, இட்லி, இடியாப்பம், சப்பாத்தி, பூரி இதுக்கெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ வந்து நம்ம முதல் கொண்டக்கடலை அள்ளி போட்டுருவோம். இனி வந்து இது வந்து புதினா இலை, பல்லாரி, தக்காளி, மல்லி இலை, இது இவ்வளோ நம்ம இப்போ இப்போ இதில் போட்டு அவிக்கிறதுக்கு போடுவோம். இது வந்து வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, பெருஞ்சீரக பொடி, மல்லிப்பொடி. நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிடுவோம். இப்போ உருளைக்கிழங்கு போடுவோம். இதில் வந்து ரொம்ப ருசி கொடுக்கறது இந்த உருளைக்கிழங்கு தான். இதையும் போட்டுருவோம். இதை நம்ம ஒரு அஞ்சு விசில் வச்சுக்கிடுவோம். இது நம்ம இதை வசக்க போகிறோம். இது வந்து தேங்காய், இது வந்து கடற்பூக்கள், இது பல்லாரி, தக்காளி, பொரிகடலை. பொரிகடலை கண்டிப்பாக போடணும். பொரிகடலை நமக்கு ரொம்ப ருசி கொடுக்கும். வசங்கியாச்சு. வசங்கத்தில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிடணும். இவ்வளோ போதும் வசங்கினது. ஆற வச்சு அரைச்சிட வேண்டியது. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். கீழே கடலெல்லாம் எப்படி அவிஞ்சிருக்கு, உருளைக்கிழங்கெல்லாம் எப்படி அவிஞ்சிருக்குன்னு லேசாக நம்ம இதை கொஞ்சம் நவுட்டி விட்டுக்கிடணும். அப்போ தான் அந்த குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த உருளைக்கிழங்கு கடலையெல்லாம் லேசாக அப்படி நவுட்டி விட்டுக்கணும் போதும். இதை நம்ம வசக்குனதை இப்போ அரைச்சிருக்கோம். கருவேப்பிலை போட்டாச்சு. இப்போ இனி கொஞ்சம் கரம் மசாலாவும் போட்டு ஒரு ப பத்து நிமிஷம் அடுப்பில் வச்சு கொதிச்ச உடனே இறக்கி நம்ம தாளித்து ஊற்றிட வேண்டியது. எண்ணெய் இதில் ஊற்றுவோம். கடைசியாட்டு நெய். இந்த நெய் போட்டால் தான் ரொம்பவும் ருசியை கொடுக்கும். ருசியை வந்து கூட்டி கொடுக்கும். அதனால் கொஞ்சம் நெய். இதே மாதிரி கடலைக்கறி வச்சு சாப்பிடுங்க மக்களே. இது நான் வந்து போடுற வீடியோ எல்லாமே ரொம்ப எளிய முறையில் தான் போடுறேன். அதே மாதிரி தான் இந்த கடலைக்கறியும் ரொம்ப எளிய முறையில் போட்டிருக்கேன். இது வந்து இது ரொம்ப ருசியாக இருக்கும். இது வந்து தோசை, இட்லி, பூரி எல்லாத்துக்குமே சாப்பிடலாம். இப்போ இது வந்து சாப்பாட்டுக்கு கூட ஊற்றி சாப்பிட்டாலும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க சமையல் பழகலாம். வீடியோவை பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்கவங்க பெல் பட்டனை தட்டுங்க. கொல்கத்தாவிலேருந்து ஒரு தங்கச்சி நான் போடுற எல்லா வீடியோவுமே ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியிருந்தாங்க. தங்கச்சிக்கு ரொம்ப நன்றி. இந்த நானும் என் பேரன் சார்பாகவும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருமே பாருங்கள், எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.